வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM farm Muniyappan, திண்டுக்கல்லிருந்து. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு கிளிமூக்கு விசிறிவால் சேவல் கோழி இனங்கள், அப்படி இல்லைன்னா சாதாரண நாட்டுக்கோழி, இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஒரு பண்ணை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதற்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மரங்கள் வந்துட்டு என்ன மாதிரியான மரங்கள் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நிழல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்துட்டு அதோடைய வளர்ச்சி, லைஃப் டைம் இதெல்லாம் பற்றி நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி வறட்சியை தாங்கக்கூடிய தன்மை இதை பற்றிலாம் சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போது இந்த 2019 டிசம்பரில் நான் இந்த மரங்கள் எல்லாம் வச்சேன். இந்த ஒரு 5 வருஷ அனுபவத்தில் நான் சொல்கிறது என்னன்னாக்கும், எக்காரணம் கொண்டும் இந்தியன் செர்ரின்னு சொல்லக்கூடிய அல்லது சீனிப்பழ மரம்னு சொல்லக்கூடிய இந்த மரத்தை வந்து தயவு செஞ்சு நிழலுக்காக நம்ம வைக்கணும்னு சொல்லி நினச்சி வைக்க வேண்டாம். 2-3 ஆண்டுகள் காலதாமதம் ஆனால் கூட பரவாயில்லை, புங்கங்கன்று வேப்பங்கன்று வைங்க. இதை அடிச்சுக்கிறதுக்கு வேறு மரமே கிடையாது, சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு 100% வந்துட்டு அந்த இந்தியன் செர்ரின்னு சொல்லக்கூடியது, அப்படி இல்லைன்னா அதை வந்து சீனிப்பழ மரம்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து நிழலுக்காக நான் வைக்கிறேன்னு சொல்லி நீங்கள் வைக்க வேண்டாம். அது எவ்வளவு தண்ணி நம்ம விட்டாலும் அந்த தண்ணியை பூராமே இழுத்துருது. அதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கும், ஒட்டுண்ணி மாதிரி வந்துட்டு ஒரு கொடி மாதிரி வளருது. அது அந்த மரத்தில் விழுந்தோன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த மரம் பட்டு போயிடுது. ஸோ இதே மாதிரி தான் வந்துட்டு என் பண்ணையில் இருந்த அந்த இந்தியன் செர்ரியில் கிட்டத்தட்ட 90% மரங்கள் வந்து இறந்துருச்சு. இப்போ ரெண்டே ரெண்டு மரம் மட்டும் இருக்குது. அது தண்ணி நல்லா உள்ள இடத்துல, அப்படியே அந்த தண்ணி நல்லா உள்ள இடமா இருந்தாலும் அதோட நிழல் பார்த்திங்கனாக்கும் மரத்தில் சரியான இலையும் இல்லை, அதே மாதிரி வந்துட்டு நிழலும் இல்லை, ஒரு அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த குளிர்ச்சியான ஒரு தோரணை இல்லை. ஆனால் அதே டயத்தில் வந்துட்டு நமக்கு புங்க மரம், வேப்ப மரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாள் கூட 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 அது பொறுமையாக வளர்ந்து நல்ல ஒரு பாருங்கள் எப்படி இருக்குன்னு அந்த இது இருக்கிற இடம் மட்டும் அந்த மாதிரி வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நிழல் கொடுக்கக்கூடிய அட்மாஸ்பியரை வந்து க்ரியேட் பண்ணிடுச்சு. ஆனால் அந்த இந்தியன் செர்ரிங்கிறது பார்த்திங்கனாக்கும் நமக்கு வந்து சுத்தமாக வந்து அது செட் ஆகலை. ஸோ அதனால் வந்துட்டு இந்த வீடியோ பதிவில் நம்ம நண்பர்களுக்கு நான் சொல்லிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, காலதாமதம் ஆனாலும் பரவாயில்லை, கோழி இனங்கள் வளர்க்கக்கூடியவங்களுக்கு வந்துட்டு நல்ல முக்கியமான அத்தியாவசியமான நிழலுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புங்க மரம், வேப்ப மரம், இந்த 2 மரம் வைங்க போதும். நல்ல வறட்சியை தாங்கும். எவ்வளவு கிளைமேட் வந்து மோசமாக இருந்தாலும் வந்துட்டு இலைய பூரா உதிர்த்துட்டு கூட வெறும் குச்சியாக கூட வந்து தன்னோட உயிரை காப்பாற்றி வச்சு திரும்ப மழை காலம் வரையில் வந்துட்டு தழைஞ்சிரும். இப்போ அதுக்கு நான் காட்டுறதான் உங்களுக்கு எடுத்துக்காட்டு. இந்த சைட்லாம் வந்துட்டு என்னால் வந்து தண்ணியே விட முடியல. அந்த சைட்லாம் இது வரைக்கும் நான் தண்ணி விட்டதும் கிடையாது. ஆனாலும் ஏதோ ஒரு சூழ்நிலை மாடு பல முறை கடித்து உடஞ்சாலும் சரி, அது திரும்ப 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 வளர்ந்தாவது வந்துட்டு அது அதோட லைஃப்பை எப்படியாச்சும் காப்பாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது 2 வருஷத்தில் நம்ம தண்ணி இருந்த இடமா இருந்து நல்லா பாதுகாத்தோம்னா 2 வருஷத்தில் வளர்கிற மரம் இது 4 வருஷம் ஆகும். ஆனால் 4 வருஷம் ஆனாலும் அது உயிரை வந்து காப்பாற்றி அது நமக்கு வந்துட்டு சர்வைவல் ஆயிரும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த வீடியோ பதிவில் நான் சொல்லிக்கக்கூடிய விஷயம் அதுதான். நம்மளோட வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு நம்மளோட சேனல்ஸை வந்துட்டு நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விரும்பி பார்த்துட்ருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து என்னோட மனமார்ந்த நன்றி இதை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு வேறு எதுவும் தகவல் வேணும் அப்படின்னாக்கும் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM farm Muniyappan, Dindigul. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.